Mayan Senthil Kumar. இந்திய பதிவு மிகவும் முக்கியமானது. உச்சி முதல் பாதம் வரை முடி அடர்த்தியாகவும் எல்லா உறுப்புகளும் வலுப்படவும் முக்கியமாக காயக்கல்பமாக திகழப்போக ஒரு அற்புதமான ஒரு மருத்துவத்தை தான் நீங்க பார்க்க போறோம். எல்லாம் சிவ மூலிகை. மூலிகை என்றாலே சிவ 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 அப்படின்னு அர்த்தம். சிவக்கும் அதில் பக பக்குவமாக இருக்க வேண்டும், மக மகத்துவமாக இருக்க வேண்டும், மகா சக்தியாக இருக்க வேண்டும். இதுதானே எல்லாரும் விரும்புறது. உடல் ஆரோக்கியம், உடல் பொன் போல் இருக்க வேண்டும். ரெண்டாவது நல்ல ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுளோடு குடும்பத்துல சந்தோஷமா இருக்கணும். இதுதானே எல்லாரோடைய ஆசையும். இதுதான் நடக்கிறதுக்கான ஒரு மூலிகை. காயக்கல்பங்கள் நிறைய சொல்லியிருந்தாலும் உடம்பில் உள்ள அழுக்குகளை நீக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் டீடாக்ஸ் பண்ணணும். உடம்புகளின் உறுப்பை ஸ்ட்ராங் செய்ய வேண்டும், அது கண்டிப்பா இருக்கணும். மிளிர வைக்க வேண்டும், அதான் சக்தி ஓட்ட பாதை அப்படின்னு சொல்லுவாங்க. 5 எலமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 5 பூதங்களையும் எப்பொழுதுமே ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய ஒரு மருந்து தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இதனால என்னென்ன யூஸ்? உடம்பு ஆரோக்கியமா இருக்கும், உடம்புல கேஸ்ட்ரிக் இருக்காது, நல்ல தூக்கம் இருக்கும், உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும், முடி அடர்த்தியாக வளரும், ஸ்கின் க்ளோவாக இருக்கும், மெமரி பாயிண்ட். இன்னைக்கு தான் இதுலதான் மெயினா சொல்லணும். குழந்தைகளுக்கு இதை கொடுக்க பழகுங்க, நீங்களே எடுத்துக்கோங்க. ஐடி பீப்புள்ஸ் சிஸ்டத்திலேயே இருக்கிறவங்களுக்கு கண் பார்வை மங்கிக்கிட்டே போகும், தூக்கம் இருக்காது, இன்சோமைனியா ப்ராப்ளம் வந்துடும். இதெல்லாம் தாண்டி ஸ்ட்ரெஸ் பூஸ்டராக இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை வந்து உடைச்சிடணும், பவரை வந்து பூஸ்டர் ஆகக்கூடிய ஒரு சக்தி தான் இந்த மூலிகை. செம்ம சாதாரணமான மருந்து, வீட்டுல இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு மருந்து. என்னென்ன கலவை? கருவேப்பிலை, சீரகம், சின்னமன் பவுடர், மஞ்சள் ஒரு சிட்டிகை, அவ்வளவுதான். இப்போ இதைத்தான் நம்ம எப்படி பார்க்கணும்? ஒவ்வொருக்கும் பகபக்குவம் அப்படின்னு சொல்லுவாங்க. கருவேப்பிலைய நிழலா காய வச்சு பொடியாக்கி வச்சுக்கணும். கருவேப்பிலை பொடி இதை நாட்டு மருந்து கடையில கிடைக்குது. பட் ஆனா அவங்களாம் வெயில்ல வச்சிருப்பாங்க. நம்மளே செஞ்சுக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. கருவேப்பிலைய நிழலா ஒரு மரத்துல காய வச்சு அதை பவுடர் பண்ணி வச்சுக்கணும். karuveppilai powder 100 கிராம், சீரகம் 50 கிராம், அவ்வளவுதான். கருவேப்பிலை 100 கிராம், சீரகம் 50 கிராம். அந்த 50 கிராமையும் லைட்டா பொன் உருளா வறுத்து அதை பவுடர் பண்ணி வச்சுக்கணும். ஸோ 100 கிராம் வந்து கருவேப்பிலை பொடினா 50 கிராம் சீரகம், அதே 25 கிராம் சின்னமன் பொடி. அப்படியே ஷார்ட் பண்ணிக்க வேண்டியதான். 100, 50, 25 கிராம், இதான் ரேஷியோ. இதை மட்டும் நீங்க வந்து செஞ்சு வச்சுக்கணும். சின்னமன் பவுடர் நார்மலாவே கிடைக்குது. சின்னமன் பவுடர் அப்படின்னு ஒண்ணு இல்லை, நம்மளுடைய பிரியாணி பட்டை இருக்கு பாத்தீங்களா, அதோட பவுடர் தான். ஸோ நமக்கு முக்கியமான தேவைப்படுற கருவேப்பிலை, சீரகம், சின்னமன் பவுடர், அவ்வளவுதான். இந்த மூணுமே மிக மிக முக்கியமானது. ஹார்ட் பிளாக்கை உடைச்சிரும், ரத்த நாளங்களை சரி செய்யும், நரம்புகளை வலுப்படுத்தும், டீடாக்ஸ் பண்ணி கொடுத்துரும், மூளைக்கு பலம், மெமரி, டோபோமின் பேலன்ஸ், அதே மாதிரி முடி அடர்த்தியாக கொத்து கொத்தா வளரும். இதுக்கு மேல என்ன வேணும்? கருவேப்பிலை சாப்பிட்டா அதிகமா சாப்பிட்டாலும் நல்லது இல்லையே சார் அப்படிவாங்க. யார் சொன்னது? அதை இந்த மாதிரி ரேஷியோல எடுத்து பாருங்க.
இதை விட ஒரு பெரிய மருந்து இல்லை. எப்படி எடுத்துக்கலாம்? மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறீங்க இல்லையா? ஒரு அரை டீஸ்பூன் கொதிக்க வச்சு எடுத்து குடிங்க போதும். பெரியவங்களுக்கு அரை டீஸ்பூன், சின்னவங்களுக்கு கால் டீஸ்பூன். காலைல எழுந்திரிச்ச உடனே ஒரு ஜஸ்ட் ஒரு எழுந்திரிச்ச உடனே உங்க காஃபி டீ என்ன வேணாலும் குடிக்கட்டும். அதாவது வெறும் வயிற்றுலயே சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. பிஃபோர் ஃபுட் ஆஃப்டர் ஃபுட் கணக்கு கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு வேளை இது உள்ள போனாலே போதும். நல்ல டைஜஷன் இருக்கும், கேஸ்ட்ரிக் இருக்கவே இருக்காது. சினமன் பவுடர் உங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயம், பேர்பட்ட கேன்சரையும் சரி செய்யக்கூடிய சக்தி சினமன் பவுடருக்கு உண்டு. கருவேப்பிலை, கருவேப்பிலை அப்படின்னு என்ன அர்த்தம்? கருமூலிகையில் மிக மிக முக்கியமான ஒரு லீஃப் என்ன? கரு லீஃப், கருவேப்பிலை. அடுத்தது சீரகம். அகத்தை சீர் செய்வதால் சீரகம். அப்படி பாருங்க, 3 காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. 100, 50, 25 கிராம், அவ்வளவுதான். இந்த ரேஷியோல மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எங்க ஊருக்கு போனாலும் இதை ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணியில கலக்கி குடிச்சிருங்க. இந்த உடல்ல இருக்கக்கூடிய உஷ்ணம் அன்பேலன்ஸ் ஆகும். ஒரு ஒரு ஊருக்கு போகும்போது அந்த லேண்ட்ஸ்கேப் எனர்ஜிக்கு தகுந்த மாதிரி உடல் இயக்கம் மாறும். அடுத்தது ஃபுட்டு சாப்பிடும் போது சில பேருக்கு ஒத்துக்காது, சரியாமை, ஒவ்வாமை, ரெண்டாவது ஃபுட் பாய்சன் ஆயிரும். அப்படி பாத்தீங்கன்னா அந்த மாதிரி நேரத்துல ஒரு ஸ்பூன் போட்டு கொதிச்சு குடிச்சு பாருங்க. கொதிக்க வச்சு குடிச்சாலே அது உடனே இமீடியட்டா வயிறு ஃப்ரீ ஆகும். இப்படி தேனாக தேனாக அழகாக சூப்பராக கிடைக்கக்கூடிய மருந்து எவ்வளவு அழகா சின்ன விஷயத்துல ஒரு காம்பினேஷனா ஒரு டைனமோவா கொடுத்துருக்காங்க நம்ம முன்னோர்கள். ஸோ எப்பேற்பட்ட வியாதியும் சரி செய்யும். இது வந்து பாத்தீங்கன்னா காயக்கல்பம்னே சொல்லலாம். காயக்கல்பம் என்றால், கல்பம் என்றால் நீண்ட ஆயுளை தரக்கூடிய மருந்துகள், மூலிகைகள். அதுல எத்தனையோ இருந்தாலும் அதுல பாருங்க இந்த ஒரு ப்ராசஸ் செஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ காலை மாலை இதுவரையும் எடுக்கலாம், தப்பு கிடையாது. இது அளவுக்கு பெரிய விஷயம் கிடையாது. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சு இல்லையா? அதனாலதான் பெரியவங்க அரை டீஸ்பூனும், சின்னவங்களுக்கு 10 வயசுக்கு மேல ஒரு கால் டீஸ்பூன் யாரெல்லாம் எடுக்கிறாங்களோ அவங்க உடல்ல தேவையில்லாத கொழுப்பு இருக்காது, தேவையில்லாத புழுக்கள் இருக்காது, அங்க வைரஸ் ஃபீவர் வராது, அவங்களுக்கு சளி பிடிக்காது. ஏன்னா அவங்களுக்கு வந்து இம்யூன் சிஸ்டம் வேற லெவல்ல இருக்கும், மெட்டபாலிசம் வேற லெவல்ல இருக்கும். சின்னமன் பவுடர் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா மெட்டபாலிசம் எப்பொழுதுமே ஹைல இருந்துகிட்டே இருக்கும். மெட்டபாலிசம் யாருக்கெல்லாம் ஹைட்ல இருக்கோ அவங்களுக்கு வியாதியே கிடையாது, துன்பம் கிடையாது, டென்ஷன் கிடையாது. அவங்களோட லைஃப் அவ்வளவு அழகா ஹெல்த் ரீதியா வேற லெவல்ல கொண்டு போயிட்டே இருப்பாங்க. காரணம் அவங்களுக்கு மெட்டபாலிசம் இதுல இம்ப்ரூவ் ஆகும். ஆக மிக அரிதான ரொம்ப சக்தி வாய்ந்த மருந்து தான் இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா நம்ம வீட்டுல அஞ்சரை பெட்டியில ரொம்ப மலிவா வீட்டுல உட்காந்துருக்கும், அது யாருமே நம்ம சீன்றதே கிடையாது. சோ இந்த மருந்து உங்களுக்கு அருமருந்து. என்ன வியாதி வேணாலும் இருக்கட்டும், தலைவலி இருக்கா உடனே இதை குடிச்சிருங்க, ஃபீவர் இருக்கா உடனே இதை குடிச்சிருங்க, வயிறு சரியில்லையா குடிச்சிருங்க. இப்படி குடிச்சா உங்களுக்கு இமீடியட்டா ரிசல்ட் தரதை கண்கூடாக பார்க்கலாம். நல்ல விஷயத்தை மத்தவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.